சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதிமூன்று சவுல் ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிற்று அவன் இஸ்ரோவேலை இரண்டாம் வருஷம் அரசாண்ட அரசாண்டபோது இசரவேலில் மூவாயிரம் பேரை தனக்கு தெரிந்து கொண்டான் அவர்களில் இரண்டாயிரம் பேர் சவுலோட கூட மிக்மாசிலும் பெத்தேல் மலையிலும் ஆயிரம் பேர் யோனத்தானோடை கூட பென்யமின் நாட்டிலுள்ள கிபியாவிலும் இருந்தார்கள் மற்ற ஜனங்களை அவரவர் கூடாரங்களுக்கு அனுப்பிவிட்டான் யோனத்தான் கேபாவிலே தானயம் இருந்த பெலிஸ்தரை முறிய அடித்தான் பெலிஸ்தர் அதை கேள்விப்பட்டார்கள் ஆகையினால் இதை எபிரையர் கேட்க கணவர்கள் என்று சவுல் தேசமெங்கும் எக்காலம் ஊதுவித்தான் தானயம் இருந்த பெலிஸ்தரை சவுல் முறிய அடித்தான் என்றும் இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு பானார்கள் என்றும் இஸ்ரோவேலெல்லாம் கேள்விப்பட்டபோது ஜனங்கள் சவுலுக்கு பின் செல்லும்படி கில்காலுக்கு வரவழைக்கப்பட்டார்கள் பெலிஸ்தர் இஸ்ரோவேலோடு இஷ்டம் பண்ணும்படி முப்பதினாயிரம் ரதங்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூடிக்கொண்டு வந்து பெத்தாவேலுக்கு கிழக்கான மிக்மாசிலே பாளையமிறங்கினார்கள் அப்பொழுது இஸ்ரோவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்தினாலே கெபிகளிலும் முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒழித்து கொண்டார்கள் எப்ரையரில் சிலர் யோர்தானையும் கடந்து காத் நாட்டிற்கும் கீழேயாத் தேசத்திற்கும் போனார்கள் சவுலோ இன்னும் கீழ்காலில் இருந்தான் சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள் அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான் சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை ஜனங்கள் அவனை விட்டு சிதறிப் சிதறிப்போனார்கள் அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான் அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிகிறபோது இதோ சாமுவேல் வந்தான் சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான் நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல் ஜனங்கள் என்னை விட்டு போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்டர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்டர் எனக்கு விரோதமாய் வந்துவிடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன செலுத்தினேன் என்றான் சாமுவேல் சவுலை பார்த்து புத்தியீனமாய் செய்தீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை போனீர் மற்றபடி கர்த்தர் இஸ்ரோவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலைநிற்காது கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார் கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான் சாமுவேல் எழுந்திருந்து கில்காலை விட்டு பென்யமின் நாட்டிலுள்ள கிபியாவுக்குப் போனான் சவுல் தன்னோடே கூட இருக்கிற ஜனத்தை தொகை பார்க்கிறபோது ஏறக்குறைய அறுநூறு பேர் இருந்தார்கள் சவுலும் அவன் குமாரனாகி யோனத்தானும் அவர்களோடு கூட இருக்கிற ஜனங்களும் நாட்டில் நாட்டிலுள்ள கிபியாவில் இருந்து இருந்துவிட்டார்கள் பெலிஸ்டரோ பாளையமிறங்கி இருந்தார்கள் கொள்ளைக்காரர் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து மூன்று படையாய் புறப்பட்டு வந்தார்கள் ஒரு படை ஒப்ரா வழியாய் சுவால் நாட்டிற்கு நேராகப் போயிற்று வேறொரு படை பெத்தரோன் வழியாய் போயிற்று வேறொரு படை வனாந்திரத்தில் இருக்கிற செபோயீமின் பள்ளத்தாக்கு எதிராக எல்லை வழியாய் வழியாய்ப்போயிற்று எப்ரையர் பட்டயங்களையாகிலும் ஈட்டிகளையாகிலும் பண்ணாதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும் என்று பெலிஸ்டர் சொல்லியிருந்தபடியால் இஸ்ரேவேல் தேசத்தில் எங்கும் ஒரு கொல்லன் அகப்படவில்லை இஸ்ரேவேலர் யாவரும் அவரவர் தங்கள் குழு விரும்புகளையும் தங்கள் மண்வெட்டிகளையும் தங்கள் கோடரிகளையும் தங்கள் கடப்பாறைகளையும் தீட்டி கூர்மையாக்குகிறதற்கு பெலிசரிடத்துக்குப் போக வேண்டியதாய் இருந்தது கடப்பாறைகளையும் மண்வெட்டிகளையும் முக்கூருள்ள ஆயுதங்களையும் கோடரிகளையும் தாற்றுக்கோள்களையும் கூர்மையாக்குகிறதற்கு அரங்கள் மாத்திரம் அவர்களிடத்தில் இருந்தது நாள் வந்தபோது சவுலுக்கும் அவன் குமாரனாகி யோனத்தானுக்குமேயின்றி சவுலோடும் யோனத்தானோடும் இருக்கிற ஜனங்களில் ஒருவர் கையிலும் பட்டயமும் ஈட்டியும் இல்லாதிருந்தது பெலிஸ்டரின் பாளையம் இருந்து போகிற வழி மட்டும் இருந்தது சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதினான்கு ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி நமக்கு எதிராக அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்டரின் தானயத்திற்குப் போவோம் வா என்று சொன்னான் அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை சவுல் கிபியாவின் கடைசி முனையாகிய மிக்ரோனிலே ஒரு மாதள மரத்தின் கீழ் இருந்தான் அவனுடைய கூட இருந்த ஜனங்கள் ஏறக்குறைய அறுநூறு பேராயிருந்தார்கள் சீலோவிலே கர்த்தருடைய ஆசாரியனாய் இருந்த ஏலியின் குமாரனாகிய பினகாசுக்கு பிறந்த இக்கபோத்தின் சகோதரனும் அஹிதூபின் குமாரனாகிய அஹியா என்பவன் ஏபோத்தை தரித்தவனாயிருந்தான் யோனத்தான் போனதை ஜனங்கள் அறியாதிருந்தார்கள் யோனத்தான் பெரிசரின் தானயத்திற்கு போக பார்த்த வழிகளின் நடுவே இந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் அந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் இருந்தது ஒன்றுக்கு போசேஸ் என்று பெயர் மற்றொன்றுக்கு சேனே என்று பெயர் அந்த பாறைகளில் ஒன்று வடக்கே மிக்மாசுக்கு எதிராகவும் மற்றொன்று தெற்கே கிபியாவுக்கு எதிராகவும் இருந்தது யோனத்தான் தன் ஆயுதத்தாரியாகிய வாலிபனை நோக்கி விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானயத்திற்குப் போவோம் வா ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரைக் கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை என்றான் அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும் அப்படியே போம் இதோ உம்முடைய மனதுக்கு ஏற்றபடி நானும் உமோடை கூட வருகிறேன் என்றான் அதற்கு யோனத்தான் இதோ நாம் கடந்து அந்த மனுஷரிடத்திற்கு போகிறவர்கள் போல அவர்களுக்கு நம்மை காண்பிப்போம் நாங்கள் உங்களிடத்திற்கு வருமட்டும் நில்லுங்கள் என்று நம்மோடை சொல்வார்களானால் நாம் அவர்களிடத்திற்கு போகாமல் நம்முடைய நிலையிலே நிற்போம் எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள் என்று சொல்வார்களானால் போவோம் கர்த்தர் அவர்களை நம்முடைய கையில் ஒப்புக்கொடுத்தார் இது நமக்கு அடையாளம் என்றான் அப்படியே அவர்கள் இருவரும் பெலிஸ்தரின் தானயத்திற்கு முன் தங்களை காண்பித்தார்கள் அப்பொழுது பெலிஸ்தர் இதோ எபிரியர் ஒளித்துக்கொண்டிருந்த வலைகளை விட்டு புறப்படுகிறார்கள் என்று சொல்லி தானயம் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியையும் பார்த்து எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள் உங்களுக்கு புத்தி கற்பிப்போம் என்றார்கள் அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுதத்தாரியை நோக்கி என் பின்னாலே ஏறி வா கர்த்தர் அவர்களை இஸ்ரோவேலின் கையில் ஒப்புக்கொடுத்தார் என்று சொல்லி யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான் அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான் அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள் அவன் ஆயுததாரியும் அவன் பின்னாலே வெட்டிக்கொண்டே போனான் யோனத்தானும் அவன் ஆயுதத்தாரியும் அடித்த அந்த முந்தின அடியில ஏறக்குறைய இருபது பேர் அரையேர் நிலமான விசாலத்திலே விழுந்தார்கள் அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாய் தானயம் இருந்தவர்களும் கொள்ளையிடப் போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள் பூமியும் அதிர்ந்தது அது தேவனால் உண்டான பயங்கரமாயிருந்தது பெண்ணியமின் நாட்டிலுள்ள கிபியாவிலே சவுலுக்கு இருந்த ஜாமக்காரர் பார்த்து இதோ அந்த ஏராளமான கூட்டம் கலைந்து ஒருவர் மேல் ஒருவர் விழுகிறதைக் கண்டார்கள் அப்பொழுது சவுல் தன்னோட கூட இருக்கிற ஜனங்களை நோக்கி நம்மிடத்திலிருந்து போனவர்கள் யார் என்று இலக்கம் பாருங்கள் என்றான் அவர்கள் இலக்கம் பார்க்கிறபோது இதோ யோனத்தானும் அவன் ஆயுதத்தாரியும் அங்கே இல்லை என்று கண்டார்கள் அப்பொழுது சவுல் அகியாவை நோக்கி தேவனுடைய பெட்டியை கொண்டு வா என்றான் தேவனுடைய பெட்டி அந்நாட்களில் இஸ்ரேவேல் புத்திரிடத்தில் இருந்தது இப்படி சவுல் ஆசாரியனுடைய பேசுகையில் பெலிஸ்தரின் பாளையத்தில் உண்டான கலகம் வரவர அதிகரித்தது அப்பொழுது சவுல் ஆசாரியனை பார்த்து இருக்கட்டும் என்றான் சவுலும் அவனோடு இருந்த ஜனங்களும் கூட்டம் கூடி போர்க்களத்திற்கு போனார்கள் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு இருந்தபடியால் மகா அமளி உண்டாயிற்று இதற்கு முன் பெலிஸ்தருடன் கூடி அவர்களுடைய கூட பாளையத்திலே திரிந்து வந்த எபிரையரும் சவுளோடும் யோனத்தானோடும் இருக்கிற இசுரவேலரோடே கூடிக்கொண்டார்கள் இப்ராயிம் மலைகளில் ஒழித்து கொண்டிருந்த சகல இசுரவேலரும் பெலிஸ்தர் முறிந்தோடுகிறதை கேள்விப்பட்ட போது யுத்தத்திலே அவர்களை நெருங்கித் தொடர்ந்தார்கள் இப்படி கர்த்தர் அன்றைய தினம் இஸ்ரோவேலை ரட்சித்தார் அந்த யுத்தம் பெத்தாவேன் மட்டும் நடந்தது இஸ்ரோவேலர் அன்றைய தினம் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள் நான் என் சத்துருக்கள் கையிலே பழிவாங்க வேண்டும் சாயங்காலம் மட்டும் பொறுக்காமல் எவன் போஜனம் செய்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று சவுல் ஜனங்களுக்கு ஆணையிட்டுச் சொல்லியிருந்தபடியால் ஜனங்களில் ஒருவரும் எவ்வளவேனும் போஜனம் பண்ணாதிருந்தார்கள் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் ஒரு காட்டிலே வந்தார்கள் அங்கே வெளியிலே தேன்கூடு கட்டியிருந்தது ஜனங்கள் காட்டிலே வந்தபோது இதோ தேன் ஒழுகிக்கொண்டிருந்தது ஆனாலும் ஒருவனும் அதை தன் கையினால் தொட்டு தன் வாயில் வைக்கவில்லை ஜனங்கள் அந்த ஆணையின் நிமித்தம் பயப்பட்டார்கள் யோனத்தான் தன் தகப்பன் ஜனங்களுக்கு ஆணையிட்டதை கேள்விப்படவில்லை அவன் தன் கையிலிருந்த கோலை நீட்டி அதை நுனியினாலே தேன்கூட்டை குத்தி அதை எடுத்து தன் வாயிலே போட்டுக்கொண்டான் அதனால் அவன் கண்கள் தெளிந்தது அப்பொழுது ஜனங்களில் ஒருவன் இன்றைக்கு போஜனம் சாப்பிடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று உம்முடைய தகப்பனார் ஜனங்களுக்கு உறுதியாய் ஆணையிட்டிருக்கிறார் ஆகையினால் ஜனங்கள் விடாய்த்திருக்கிறார்கள் என்றான் அப்பொழுது யோனத்தான் என் தகப்பன் தேசத்தின் ஜனங்களை கலக்கப்படுத்தினார் நான் இந்த தேனிலே கொஞ்சம் ருசி பார்த்ததினாலே என் கண்கள் தெளிந்ததைப் பாருங்கள் இன்றைய தினம் ஜனங்கள் தங்களுக்கு அகப்பட்ட தங்கள் சத்துருக்களின் கொள்ளையிலே ஏதாகிலும் பூசித்திருந்தால் எத்தனை நலமாயிருக்கும் பெலிஸ்டருக்குள் உண்டான சங்காரம் மிகவும் அதிகமாயிருக்குமே என்றான் அவர்கள் அன்றைய தினம் மிக்மாசிலிருந்து ஆயலோன் மட்டும் பெலிஸ்தரை முறியடித்த போது ஜனங்கள் மிகவும் விடாய்த்திருந்தார்கள் அப்பொழுது ஜனங்கள் கொள்ளையின் மேல் பாய்ந்து ஆடுகளையும் மாடுகளையும் கன்று குட்டிகளையும் பிடித்து தரையிலே போட்டு அடித்து இரத்தத்தோடும் புசித்தார்கள் அப்பொழுது இதோ இரத்தத்தோடு இருக்கிறதை புஷிக்கிறதினால் ஜனங்கள் கர்த்தருக்கு இயலாத பாவம் செய்கிறார்கள் என்று சவுலுக்கு அறிவித்தார்கள் அவன் நீங்கள் துரோகம் பண்ணினீர்கள் இப்போதே ஒரு பெரிய கல்லை என்னிடத்தில் உருட்டிக் கொண்டு வாருங்கள் நீங்கள் ஜனத்திற்குள்ளே போய் இரத்தத்தோடு இருக்கிறதை சாப்பிடுகிறதுனாலே கர்த்தருக்கு இயலாத பாவம் செய்யாதபடிக்கு அவரவர் தங்கள் மாட்டையும் அவரவர் தங்கள் ஆட்டையும் என்னிடத்தில் கொண்டு வந்து இங்கே அடித்து பின்பு சாப்பிட வேண்டும் என்று அவர்களுக்குச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான் ஆகையால் ஜனங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் மாடுகளை அன்று ராத்திரியிலே தாங்களே கொண்டு வந்து அங்கே அடித்தார்கள் பின்பு சவுல் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான் அது அவன் கர்த்தருக்கு கட்டின முதலாவது பலிபீடம் அதற்கு பின்பு சவுல் நாம் இந்த ராத்திரியில பெலிஸ்தரை தொடர்ந்து போய் விடியற்கால வெளிச்சமாக மட்டும் அவர்களை கொள்ளையிட்டு அவர்களில் ஒருவரையும் மீதியாக வைக்காதிருப்போமாக என்றான் அதற்கு அவர்கள் உம்முடைய கண்களுக்கு நலமான பலியெல்லாம் செய்யும் என்றார்கள் ஆசாரியனோ நாம் இங்கே தேவ சந்நிதியில் சேரக்கடவோம் என்றான் அப்படியே பெலிஸ்தரை தொடர்ந்து போகலாமா அவர்களை இஸ்ரேலின் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று சவுல் தேவனிடத்தில் விசாரித்தான் அவர் அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை அப்பொழுது சவுல் ஜனத்தின் தலைவர்களே நீங்கள் எல்லாரும் இங்கே சேர்ந்து வந்து இன்று இந்த பாவம் எதினாலே உண்டாயிற்று என்று பார்த்தறியுங்கள் அது என் குமாரனாகிய யோனத்தானிடத்தில் காணப்பட்டாலும் அவன் சாகவே சாக வேண்டும் என்று இஸ்ரோவேலை ரட்சிக்கிற கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் சகல ஜனங்களுக்குள்ளும் ஒருவனும் அவனுக்கு பிரதியுத்தரம் சொல்லவில்லை அதற்கு பின் அவன் இஸ்ரோவேலர் எல்லாரையும் நோக்கி நீங்கள் அந்த பக்கத்திலே இருங்கள் நானும் என் குமாரனாகிய யோனத்தானும் இந்த பக்கத்தில் இருப்போம் என்றான் ஜனங்கள் சவுலை பார்த்து உம்முடைய கண்களுக்கு நலமானபடி செய்யும் என்றார்கள் அப்பொழுது சவுல் இஸ்ரோவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நிதானமாய் கட்டளையிட்டு யதார்த்தத்தை பண்ணும் என்றான் அப்பொழுது யோனத்தான் மேலும் சவுலின் மேலும் சீற்று விழுந்தது ஜனங்களோ தப்பினார்கள் எனக்கும் என் குமாரனாகிய யோனத்தானுக்கும் சீட்டு போடுங்கள் என்று சவுல் சொன்னபோது யோனத்தான் மேல் சீற்று விழுந்ததே அப்பொழுது சவுல் யோனத்தானை பார்த்து நீ செய்தது என்ன எனக்குச் சொல் என்று கேட்டான் அதற்கு யோனத்தான் என் கையில் இருக்கிற கோழி நுனியினாலே கொஞ்சம் தேன் எடுத்து ருசி பார்த்தேன் அதற்காக நான் சாக வேண்டும் என்றான் அப்பொழுது சவுல் யோனத்தானே நீ சாகத்தான் வேண்டும் இல்லாவிட்டால் தேவன் எனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான் ஜனங்களோ சவுலை நோக்கி இஸ்ரோவேலிலே இந்த பெரிய ரட்சிப்பைச் செய்த யோனத்தான் கொலை செய்யப்படலாமா அது கூடாது அவன் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் தரையிலே விழப்போகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு செல்லுகிறோம் தேவன் துணை நிற்க அவன் இன்று காரியத்தை நடப்பித்தான் என்றார்கள் அப்படியே யோனத்தான் சாகாதபடிக்கு ஜனங்கள் அவனை தப்புவித்தார்கள் சவுல் பெலிஸ்தரை தொடராமல் திரும்பிவிட்டான் பெலிஸ்தரும் தங்கள் ஸ்தலத்திற்கு போய்விட்டார்கள் இப்படி சவுல் இஸ்ரோவேலை ஆளுகிற ராஜ்யபாரத்தை பெற்றுக்கொண்டு சுற்றிலும் இருக்கிற தன்னுடைய எல்லா சத்துருக்களுமாகிய மோவாபியருக்கும் அம்மோன் புத்திரருக்கும் ஏதோமியருக்கும் சோபாவின் ராஜாக்களுக்கும் பெலிஸ்தருக்கும் விரோதமாக யுத்தம் பண்ணி எவர்கள் மேல் படையெடுத்தானோ அவர்களையெல்லாம் அடக்கினான் அவன் பலத்து அமலைக்கீரை முறியடித்து இசுரவேலரை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தான் சவுலுக்கு இருந்த குமாரர் யோனத்தான் இஸ்வி சுவா என்பவர்கள் அவனுடைய இரண்டு குமாரத்திகளில் மூத்தவள் பேர் மேரப் இளையவள் பெயர் மிகாள் சவுளுடைய மனைவியின் பேர் அகினோவாம் அவள் அகிமாசின் குமாரத்தி அவனுடைய சேனாபதியின் பேர் அப்னேர் அவன் சவுளுடைய சிறிய தகப்பனாகிய நேரின் குமாரன் கீஸ் சவுலின் தகப்பன் அப்பனேரின் தகப்பனாகிய நேர் ஆபியேலின் குமாரன் சவுல் இருந்த நாளெல்லாம் பெலிஸ்டரின் மேல் கடினமான யுத்தம் நடந்தது சவுல் ஒரு பராக்கிரமசாலியை யாகிலும் ஒரு பலசாலியை யாகிலும் காணும்போது அவர்கள் எல்லாரையும் தன்னிடமாக சேர்த்துக் கொள்வான் அப்போஸ்தலமாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் அதிகாரம் இரண்டு நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு முதிர் வயதுள்ள புருஷர்கள் உள்ளவர்களும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியமுள்ளவர்களுமாய் இருக்கும்படி புத்தி சொல்லு முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாயிருக்கவும் தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாயிருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தி இருக்கவும் நீ புத்தி சொல்லி நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை இருப்பாயாக வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படைந்திருந்து எதிர்த்துப் பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும் சகல சகலவிதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மைத்தாமே ஒப்புக் கொடுத்தார் இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள் ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாக